அனைவருக்கும் வணக்கம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அடிப்படை ஜோதிடத்தின் வரிசையில் ராசிகளின் தன்மைகளை, ராசிகளை பற்றி அனைத்தையும் பார்த்தாச்சு. பொதுவாக தற்போது கிரகங்களின் பொதுவான குணங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கிரகங்களோட பொதுவான குணங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம லக்னத்தில் இந்த கிரகங்கள் நின்னுதுன்னா இந்த தன்மைகள், இந்த குணங்கள் நமக்கு இருக்கும். அல்லது நம்ம லக்ன அதிபதியை இந்த கிரகங்கள் பார்வையிட்டாலோ, இந்த கிரகங்கள் சேர்ந்து இருந்தாலோ இந்த குணங்கள் வந்து நமக்கு இருக்கும். அதற்காக நம்ம கிரகங்களோட பொதுவான குணங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். அதற்கு முன்னதாக நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு தகவல்கள் நம் சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். தற்போது ஒன்பது கிரகத்திலும் முதன்மையானதான சூரியனோட குணங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். தன்னம்பிக்கை, சுயமரியாதை, நிர்வாகத்திறமை, தெய்வ பக்தி, புகழ், தாராளத்தன்மை, இரக்கம், கருணை, மதிப்பு, மரியாதை, தியாக மனப்பான்மை, பிடிவாதம், முன்கோபம், தைரியம், வைராக்கியம், அஞ்சா நெஞ்சம், மனிதநேயம். அதாவது ஒருத்தரோட லக்னத்தில் சூரியன் இருந்ததுன்னா இந்த குணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கும். பெண்களாக இருந்தால் கூட அவங்க இவ்வளவு இந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அடுத்தது சந்திரன். சந்திரன் வந்து புகழ், கற்பனை, சலன புத்தி, அமைதி, கொள்கை, கொள்கை பிடிப்பு, பிடிவாதம், கலை உணர்வு, சாந்தம், பொறுமை, சகிப்புத்தன்மை, இவைகள் சந்திரனோட குணங்கள். அடுத்து செவ்வாயோட குணங்கள் முன்கோபம், ஆத்திரம், அவசரம், வீரம், கர்வம், ஆணவம், அகம்பாவம், அகங்காரம், முரட்டுத்தனம், அற்பத்தனம், சுறுசுறுப்பு, வேகமாக இருக்கிறது, படபடப்பு, விடாமுயற்சி, வீண் சண்டை, வாக்குவாதம் செய்கிறது, உணர்ச்சி வசப்படுறது, ஆதிக்க உணர்வு வைத்திருக்கிறது, இதெல்லாம் செவ்வாயோட குணங்கள். அடுத்து புதனுடைய குணங்கள் எழுத்தாற்றல், நகைச்சுவை, பொறுமை, மென்மையான குணம், வசீகரத்தன்மை, நல்ல பேச்சாற்றல், அறிவுத்திறன், தந்திர குணம், கலகலப்பு, சற்று கோழைத்தனம், நல்ல ஒரு சகிப்புத்தன்மை, இந்த மாதிரியான குணங்கள் புதனுக்கு உள்ளது. அடுத்து குருவோட பொதுவான குணங்கள் சாந்தம், பொறுமை, தெய்வ நம்பிக்கை, மதிப்பு, மரியாதை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மை, மனிதநேயம், பக்தி, கற்பு ஒழுக்கம், ஒழுக்கம், பண்பாடு, மத நம்பிக்கை, இவைகள் வந்து குருவோட குணங்கள். அடுத்து சுக்கிரனோட பொதுவான குணங்கள் கலை ஆர்வம், ஆடம்பரத்தில் விருப்பம், அலங்கார பிரியர், காதல் மற்றும் காம களியாட்டங்களில் விருப்பம், கலா ரசிகர், சினிமா துறையில் ஆர்வம், மென்மை, பயந்த சுபாவம், அமைதியான தோற்றம், அழகு, இது வந்து சுக்கிரனோட குணங்கள். அடுத்து சனியோட குணங்கள் சோம்பல் மற்றும் பிடிவாதம். ராகுவோட குணங்கள் சோம்பல், அலட்சியம், வஞ்சகம், சூது, பொய், களவு, திருட்டுத்தனம். கேதுவோட குணங்கள் ஞானம், தியானம், தவம், மௌனம், வைராக்கியம், நிதானம், திடசித்தம், மனசு வெறுப்படைகிறது, சந்நியாசம், ஆன்மீக உணர்வு, விரக்தி, எதுலேயுமே பிடிப்பு இல்லாமல் இருக்கிறது. இது வந்து கேதுவோட குணங்கள். அதாவது இது வந்து நம்ம காரகத்துவங்களை பற்றி சொல்லலை. காரகத்துவங்களை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒன்பது கிரகங்களுக்குமான காரகத்துவங்களை நாங்கள் போட்டிருக்கேன். அதோட பிளேலிஸ்ட்டு லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இது ஒவ்வொரு கிரகத்துக்குமான பொதுவான குணங்கள். மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். அடிப்படை ஜோதிடத்தில் இதுவும் ஒரு பகுதி. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இது தெரிய வேண்டும் என்றால் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.